சுந்தரி சீரியலில் சுந்தரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கங்கணம் கட்டிட்டு அலையிறான். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கோட பொண்ணு தான் தமிழ் பாப்பா. ஆனால் தமிழ் பாப்பாவை வச்சு கேம் விளையாட ஆரம்பிக்கான். கார்த்திக் வந்து தமிழை வந்து கடத்திட்டு போயிடுறான். இது தெரியாத சுந்தரி வந்து தமிழ் பாப்பாவை ஒவ்வொரு இடமா தேடி நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறான். என்னையா நீ சுத்தல்ல விடுற, நான் உன்னை எப்படி சுத்தல்ல விடுறேன் பாரு, தமிழை தேடி அங்கே இங்கே நீ அலைய போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் சுந்தரி வந்து கார்த்திகை பார்த்துட்டாங்க. பார்த்ததுமே நம்ம சுந்தரி வந்து கார்த்திக்கிட்ட கேட்காங்க, தமிழ் பாப்பாவை எங்க எங்கன்னு கேட்குறாங்க. தமிழ் பாப்பா எங்க நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு நீ சொல்லு, அனு எங்க, அனு எங்க இருக்கா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவனும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நீ பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் அனு உயிரோட தான் இருக்கா, எங்க இருக்கான்னு சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அனு கேரக்டர் உயிரோட தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தமிழ் பாப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியே நம்ம சுந்தரிட்ட தமிழ் பாப்பா கைப்பிள்ளையா இருக்கும்போது கொடுத்துருப்பாங்களே. இப்போ நம்ம தமிழ் பாப்பாவுக்கு அதே போல ஒரு பெரிய பிரச்சனை தான் நம்ம கார்த்திக் வந்து கடத்தி வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அனு கேரக்டர் உள்ள வந்து நம்ம கார்த்திக்கு சரியான பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ் பாப்பாவை காப்பாத்தி மறுபடியும் நம்ம சுந்தரிட்டே கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.